ஓம் சர்வகுருவே சரணம். இன்றைக்கு நாங்கள் kundalini dhyanam ஏன் செய்ய வேணும், அல்லது அந்த kundalini பயிற்சி நாங்கள் ஏன் செய்ய வேணும்னு சொல்லி இன்றைக்கு பார்க்க போகிறோம். kundalini சக்தியை பற்றி நாங்கள் பார்க்க, நாங்கள் பிறக்கைய எங்களுடைய உடல் எப்படி அமைஞ்சிருக்கு, மற்ற அதில் எங்களுடைய சக்தி ஓட்டம் எந்த அளவில் இருக்குங்கிறத பற்றி நாங்கள் முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ நாங்கள் பிறக்கைய முந்தி நான் சொன்னது போல் அந்த கரு உருவானதும் kundalini சக்தி எங்களுடைய முதுகெலும்பை, அந்த முதுகெலும்பு பகுதியில் ஒவ்வொரு சக்தி தளங்களையும் அமைச்சு நாடி நரம்புகள் அனைத்துக்கும் சக்தி ஒழுங்கான அளவில் போகிறதுக்கு வழி செய்துட்டு அந்த kundalini சக்தி தன்னோட இருப்பிடமான அந்த முதுகெலும்போட நுனிப்பாகத்துக்கு போயிடுது. அப்படி சக்தி ஓட்டம் சரியான அமைப்பில் இருந்திருந்துருந்தா அந்த குழந்தை பிறக்கையே நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட நல்ல நிலையில் பிறக்குது. சில குழந்தைகள் பிறக்கையே பல குறைகளோட பிறக்கிறது உண்டு. அப்போ நீங்கள் நினைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ இந்த அப்படின்னு சொன்னால் இந்த kundalini சக்தி ஏன் அவைக்கு மட்டும் சரியான அளவில் வேலை செய்யலை, ஏன் சரியான அளவில் அதை அமைச்சு கொடுக்கல என்று சொல்லி நாங்கள் யோசிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதுக்கு எங்களுடைய கர்மாவும் முற்பிறவி பலன்களும் பாவ புண்ணியங்களும் இன்னும் பல விஷயங்களும் ஒன்றா சேர்ந்து வரைக்குத்தான் அந்த குழந்தைகள் அப்படி ஒரு நிலையில் பிறக்கிறதுக்கு காரணம். அதை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக இனி வர கிளிப்புகளில் பார்ப்போம்.
இப்போ இந்த kundalini சக்தி நாங்கள் பிறக்க எந்த அளவுக்கு எங்களுக்கு சரியான அளவில் வேலை செய்து எங்களோட உடல்நிலையையும் எங்களுடைய பஞ்ச கோஷங்களையும் எப்படி சரியாக வச்சிருக்குங்கிறத பொறுத்து தான் எங்களோட ஆரோக்கியம் இருக்கு. அப்போ இந்த kundalini பயிற்சி dhyanam நாங்கள் செய்கிறதுக்கு என்ன முக்கியமான காரணம் என்று பார்க்க, ஒன்று எங்களுடைய உடல் உறுப்புகள் ஆரோக்கியம், இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இந்த kundalini சக்தி இருக்குது. அதை சரியான முறையில் நாங்கள் இயக்க வேணும், அது இயங்க வேணும். அதுக்காக நாங்கள் எடுக்கிற முயற்சி அந்த kundalini dhyanam, kundalini பயிற்சி என்று சொல்லலாம். இன்னொன்று வந்து எங்களுக்கு 5 தேகம் இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து ஒன்று தான். அதாவது இந்த உடல் தான் எங்களுக்கு எங்களுடைய உடல். இது அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்று 5 கோஷம் இருக்கு. இதுக்கு முதல் உள்ள கிளிப்புகளில் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். இந்த 5 கோஷங்களும் சரியான முறையில் அதோட சக்தி ஓட்டத்தை வெளிப்படுத்தி அதன் மூலமாக நாங்கள் எங்களுடைய பிறவி பயன் எதுன்னு சொல்லி பார்த்து அதன் மூலமாக அந்த ஆதி பரம்பொருளை நாங்கள் உணர்றது. இதுக்கு இந்த kundalini சக்தி dhyanam பயிற்சி எங்களுக்கு தேவை. ஆனால் அடிப்படையில் முதல் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேணும். ஆரோக்கியமாக இருக்க வேணும். எங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் பரிபூர்ணமாக இயங்க வேணும். அப்போ தான் மன அமைதி கிடைக்கும். அதன் பிறகுதான் நாங்கள் பஞ்சகோஷங்களை தூய்மைப்படுத்துறதை பற்றி யோசிக்கிறோம். இந்த மன அமைதின்னு சொல்லிக்கியே அதுலேயே வந்து பஞ்சகோஷங்களும் வருது. உடல் ஆரோக்கியம் என்று சொல்லிக்கியே அதுலேயும் பஞ்சகோஷம் வருது. ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டு தான் இருக்கு. ஆனால் ரெண்டு விதமாக நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் எல்லாரும் வந்து பஞ்சகோஷத்தை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆகையினால முதல் அதை ஒரு 2 பாகமாக வச்சு, ஒன்றை எங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காகவும் இன்னொன்றை எங்களுடைய பஞ்சகோஷ ஆரோக்கியத்துக்காகவும் அதன் மூலமாக நாங்கள் ஆதிப்பரம்பொருளை உணர்றதுக்கும் இந்த kundalini பயிற்சி dhyanam செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம்.
இது வந்து ஆரம்பத்தில் நான் சொன்னது போல் இந்த குழந்தையா பிறக்க எங்களுக்கு ஆரோக்கியமாக இருந்து ஆரோக்கியமாக நாங்கள் பிறந்து வளர்ந்தாலும் எங்களுடைய பழக்க வழக்கங்கள், நாங்கள் தெரிஞ்சு கொள்கிற விடயங்கள், உணர்கின்ற விடயங்கள், சாப்பிட்றது, இப்படி பல விஷயத்தில் எங்களுடைய ஆரோக்கியமாக இயங்கி கொண்டிருக்கிற அந்த kundalini சக்தியை, அந்த மையங்களை, அதாவது சக்ரா சென்டர்ஸை நாங்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குறோம். ஒரு குறிப்பிட்ட வயதில், சிலருக்கு சின்ன வயதிலேயே பாதிப்படையுது, சிலருக்கு வளர வளர அவருடைய முதுமை பருவத்திலையும் பாதிப்படையுது. இதை சரி செய்கிறதுக்கும் நாங்கள் இந்த பயிற்சியை எடுக்கிறோம். இது சரியாக இயங்க வேணும்னு சொன்னால் இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் சரியாக இயங்க வேணுமெண்டா இந்த சக்கரங்கள் எல்லாம் சரியான முறையில் இயங்க வேணும். அதன் மூலமாக நாடி நரம்புகளுக்கு அந்த சக்தி வெள்ளம் சரியான அளவில் பரவ வேணும். அதன் மூலமாக இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் ஒழுங்காக இயங்கும். அப்போ நாங்கள் வந்து அந்த ஆரோக்கியமான ஒரு நிலையை அடைகிறோம். அது இடையில் வந்து நாங்களாக பழுதாக்கி செய்திருந்தாலும், அதால் பல வருத்தங்கள் வந்திருந்தாலும், இந்த பயிற்சி மூலமாக உங்களுக்கு இருக்கிற எந்த விதமான நோயாக இருந்தாலும் அதை ஆரோக்கியமாக மாற்ற முடியும், பழைய நிலைக்கு கொண்டு வர இயலும். இந்த kundalini சக்தியில் நான் சொன்னது போல் அந்த சின்ன பிள்ளைகளை நாங்கள் பிறக்கைக்கு சில குழந்தைகள் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் பிறக்குது. அதுக்கு நான் சொன்ன எங்களுடைய கர்மா, நாங்கள் முற்பிறவிலே செய்த வினைகள், அதோட பயன்கள், மற்றது தாய் தகப்பன் அவர்களுடைய மனதில் உடலில் இருக்கிற அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து இதில் பதிவாகிறதுனால குழந்தைகள் வந்து பிறக்கைக்கு அந்த சில குறைபாடுகள், சிலர் பல குறைபாடுகளோட பிறக்கிறது உண்டு. அதனால்தான் குழந்தைகள் வந்து கருத்தரிக்கும் போதும் சரி, அந்த குழந்தை வயிற்றில் வளரும் போதும் அந்த குழந்தையை பற்றி நாங்கள் நல்லதாக கதைக்க வேணும், நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கணும் தாய்க்கு என்று சொல்லி பல வகையில் நாங்கள் கதைக்கிறோம். டாக்டர்ஸும் அதை பற்றி சொல்லினோம். இப்போ முக்கியமாக நாங்கள் பார்க்குறது வந்து ஒன்று, இந்த தேகம் ஆரோக்கியமாக இருக்க, ரெண்டாவது பஞ்சகோஷம் ஆரோக்கியமாக இருக்க. அதன் மூலமாக கடவுளை நாங்கள் உணர்றதுக்கு இந்த kundalini பயிற்சி எங்களுக்கு கட்டாயம் தேவை. இப்போ நாங்கள் kundalini சக்தி, அந்த சக்தியில் என்னென்ன இருக்குன்றதை பற்றி நாங்கள் அடுத்த கிளிப்பில் பார்ப்போம். அதோட இன்னும் பல முக்கியமான விஷயங்களை அந்த கிளிப்பில் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம்.